இருநூறு கோடி ஊழல் வழக்கில் தனது பதவியை எழுந்திருக்கிறார்கள் அதே மாதிரி மிக அசுத்தமான நகரம் என்று மதுரை பெயர் வாங்கி வந்திருக்கிறது ஆனால் இன்னைக்கு அதே நேரத்தில் வந்தே பாரத் ரயில் நின்று செல்கிறது எய்ம்ஸ் நிச்சயமாக வர இருக்கிறது நீங்க யூபி அரசாங்கத்தில் எய்ம்ஸ் கொண்டு வரணும்னு நினைச்சிங்களா ஆனால் இன்னைக்கு நூற்றி கோடி ரூபாயில் ராஜாஜி மருத்துவமனையில் சிறப்பு மருத்துவப் பிரிவு மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் முயற்சியினால்தான் எங்கிக் கொண்டிருக்கிறது அதனால மதுரையை வஞ்சித்தது நீங்க தான்

முருகன் அதாவது முருகன் பேர் வச்சா முருகன் ஆயிட முடியாதுன்னு அப்புறம் நாங்க எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சு அப்புறம் கேள்வி கேட்டுட்டே இருக்க வேண்டியதுதான் மரியாதைக்குரிய தம்பி முருகன் அவர்கள் ஒரு விளிம்பு நிலை குடும்பத்தில் பிறந்து இன்னைக்கு பாராளுமன்றத்தில் பேசுகின்ற உரிமையை முழுமையாக பெற்றுக் கொடுத்திருக்கிறோம் என்றால் சமூக நீதி பாதுகாப்பது பாரதிய ஜனதா கட்சி தான் இன்னைக்கு முருகனை வந்து நாங்கள் மத்திய அமைச்சர் ஆக்கியிருக்கிறோம் நீங்க துணை முதலமைச்சரா யார் ஆக்கிருக்கீங்க உதயநிதியை தான் ஆக்கிருக்கீங்க அப்ப வாரிசு அரசியலை மற்றவர்களுக்கான அங்கீகாரத்தை மறுத்துவிட்டு விட்டு நீங்க எப்படி சமூக நீதியை பற்றி பேச முடியும் நீங்கள் உதயநிதியை துணை முதலமைச்சராக வைத்திருக்கின்ற வரை நீங்கள் சமூக நீதியை பற்றி பேச முடியாது என்பது எனது கருத்து காவல்துறை இன்னும் அவங்களை எப்படி சத்தம் போட விட்டுருக்க கூடாது அவர் பாரதிய ஜனதா கட்சியின் முக்கியமான தலைவர் அவங்க வந்து நான் மாலை போடும்போது அவங்கள அவங்களை சத்தம் போட்டு இருக்காங்க அம்பேத்கருக்கு ஆதரவாக அவருக்கு மரியாதை கொடுக்க நாங்க கோஷம் எழுப்பும் போது எங்களை வெளியேற்ற வேண்டும் என்று கோஷம் எப்படி அனுமதித்தார்கள் அது அனுமதித்திருக்க இல்லை